Hey guys, Nothing தரப்புலேருந்து CMF phone 1 அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன் மேலோட்டமாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் நான் மொபைல் வாங்கி யூஸ் பண்ணல, நிறைய ரிவ்யூஸ் பார்த்தேன். ஸோ அந்த ரிவ்யூஸ் பார்க்கும்போது நிறைய இந்த மொபைலில் நல்லா இல்லை அப்படின்னு தோணுச்சு. ஸோ என் பார்வையில் என்னென்ன விஷயங்கள் இந்த மொபைலில் நல்லா இல்லை அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த மொபைல் வாங்குற ஐடியா இருந்தது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் இப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க. ஸோ கூடவே எது நல்லா இருக்குது அப்படின்றதையும் சேர்த்தே ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த மொபைல் எந்தெந்த இடங்கள்ல மோசமாக இருக்குது அப்படின்றத. ஃபர்ஸ்ட் கேமரா. நான் பார்த்த வரைக்கும் நிறைய யூடியூபர்ஸ் முதல் நாள் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்டு இன்க்ளூட் பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பே பண்ணி அந்த வீடியோ பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தது நிறைய யூடியூபர்ஸ் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா மொக்கையா இருக்குது அப்படின்றது. ஸோ ஒருத்தர் இல்லைங்க ஒன்றுக்கும் மேற்பட்டவங்க கேமரா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உதாரணத்துக்கு நம்ம tech பாஸே எடுத்துக்கலாம். ஸோ tech பாஸ் கூட கேமரா ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்டேட்ல சரி பண்ணா உண்டு, இப்போதைக்கு கேமரா மொக்கையா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா எக்கச்சக்க ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. என்ன சைடில் போடுற டேக் என்ன, பேக்கில் மாற்றுற கேஸ் என்ன, அது போக அந்த ஸ்டாண்டு மொபைலை நிற்க வைக்கிறதுக்கு தனி ஸ்டாண்டு, அது போக பின்னாடி அமௌண்ட் வைக்கிறதுக்கு பவுச்சு அப்படி இப்படின்னு லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதனோட ப்ரைஸிங் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆமாம், இப்போதைக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ப்ரைஸிங் பேக் பேனலோட ப்ரைஸிங்லாம் 1800 ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு 17,000 18,000 ரூபாய் ப்ரைஸில் ஒரு மொபைல் எடுத்துட்டு அதுக்கு 2000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி ஒருத்தர் அந்த பேக் பேனலோ அதுக்கு தேவையான ஆக்சசரிஸோ மாற்ற ரெடியாக இருப்பாங்களா அப்படின்றது என்னோட கேள்வியாக இருக்குது. நீங்கள் மாற்றுவீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ ஓவர் ப்ரைஸிங் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இனி தேர்ட் பார்ட்டியில் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வரலாம். ஸோ வர்றது வரைக்கும் இது வந்து ஓவர் ப்ரைஸிங் தான். அடுத்து அந்த சைடில் போடுற ஒரு கயிறு, அதுக்கு என்ன பேரம் இருந்துட்டு போகுது, அந்த கயிறுலாம் நமக்கு செட் ஆகுமாங்க? அந்த பின்னாடி அவங்க ஸ்க்ரூ ஓடி சேர்த்து அத்துட்டு ஓடிடுவானோ வந்து திருடணும்னு நினைக்கிறானோ. ஸோ இது மாதிரி தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. உதாரணத்துக்கு அந்த பேக்கில் மணி வைக்கிற பவுச் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதையும் ஸ்க்ரூவை காத்தி போட்டு மாட்டு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனோட குவாலிட்டியுமே நம்ம ட்ராக்கிங் tech tamil அவங்க வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
செம மொக்கங்க, வேஸ்ட் குவாலிட்டி. எனக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னே தெரில. ஏன்னா இதில் வந்து நீங்கள் ஸ்க்ரூ வேற மாட்டணும். It's terrible, I don't like it.
So quality பெருசாக நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்து இந்த மொபைலை வாங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மொபைல் சார்ஜரோடி வரதில்லை. ஆமாங்க, இந்த மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தனியாக சார்ஜர் வாங்க வேண்டியது இருக்கும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பட்ஜெட் மொபைல்ஸ்லாம் சார்ஜர் பாக்ஸ்லேயே வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஸோ இந்த மொபைல் சார்ஜர் பாக்ஸில் வராது. ஸோ இந்த மொபைலை வாங்கும்போது எக்ஸ்ட்ரா சார்ஜர் வாங்கணும். இதுவும் இந்த மொபைலில் இருக்கிறத பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். அடுத்து என்னோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு நான் பேச போகிறது இல்லை. இந்த மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து இது வந்து 7200ஓட அப்கிரேடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். 7300 நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ நிறைய பெரிய பெரிய மொபைல்ஸில் பார்த்தோம். ஸோ அப்படி பார்த்தோம்னா 7300 வந்து நமக்கு ஒரு 17,000 ரூபாய்க்கு கிடைக்கும் போது ஒரு நல்ல டீல் அப்படின்னு நினச்சிக்காதீங்க.
ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த மொபைல் அளவுக்கு இருக்காது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் ரிவ்யூவில் பார்த்து இந்த மொபைலில் இது எது நல்லா இல்லைப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இது தவிர எனக்கு டவுட்டாக இருக்கிறது என்னன்னா, அந்த பின்னாடி இருக்க ஸ்க்ரூ எவ்வளோ நாள் வரப்போகுது, என்னைக்காவது கலத்தி தொலைச்சிட்டோம்னா அந்த ஸ்க்ரூக்காக தனியாக பேக் கேஸ் வாங்கி போட வேண்டி இருக்கும். அந்த மாதிரி ஸ்க்ரூ லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு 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 குழப்பமும் இருக்குங்க. அதெல்லாம் வந்து போக போக நம்ம பார்த்துக்கலாம். இது தவிர நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ். நத்திங் எப்பவுமே அவங்க சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ்ல அடிச்சுக்கவே முடியாது, ஒரு நல்ல சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் தராங்க. அடுத்து அந்த கேமரா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு வந்து அவங்க ஒரு நல்ல அப்டேட் தந்தாங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட முடியும். ஏன்னா கேமரா ஒரு நல்ல கேப்பபிளான கேமரா மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்க ஏதோ சின்ன பக் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ ஒரு அப்டேட் மூலமாக அவங்க கேமராவை சரி பண்ண முடியும். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கிமிக் ஃபீச்சர்ஸ் தான் இருக்குது. இது இருக்குது, அது இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இந்த மாதிரி மாற்றலாம், அந்த மாதிரி மாற்றலாம், இப்படி மாற்றலாம், அப்படி மாற்றலாம்னு சொல்லி தான் அந்த மொபைலை சேல் பண்ணுற மாதிரி தெரியுது. எத்தனை பேருக்கு வந்து அவங்க லான்ச் பண்ண அந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தது, அதில் என்ன என்ன எந்த மாதிரியான ப்ராடக்ட், எந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து யூனிக்காக தெரிஞ்சது, இது நல்லா இருக்கப்பா அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தா மைக்ரோமேக்ஸ் கொண்டு வந்து அந்த பேக் பேனல் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி இவங்களும் பேக் பேனல் மாற்றி கொண்டு வந்திருக்கிறது நல்லா இருக்கு. ஆனால் அது ஸ்க்ரூ இல்லாமல் கையாலே கலத்தி மாட்டலாம்னு கொண்டு வந்துருக்கலாம், எதுக்கு அந்த ஸ்க்ரூன்னு தெரியல. ஸோ அவங்க ஏதோ வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற எந்த மொபைலுக்கு என்ன நல்லா இல்லைன்றதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.